திருநெல்வேலி திருநாவுக்கரசர் நற்செயல் மன்றம் மற்றும் பைம்பொழில் கு.பாலசுப்பிரமணியன் நினைவு நூலகம் இணைந்து நடத்தும் வாசிப்பு திருவிழா கத்தீட்ரல் காலனியில் நடைபெற்றது. விழாவில் வருகை புரிந்தவர்களை நூலக அமைப்பாளர் ஹரிஹர கார்த்திகேயன் வரவேற்றார். ம.தி.தா இந்து கல்லூரி மேல்நிலைப்பள்ளி ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் திருவாரிய முத்து தலைமை வகித்தார். நிகழ்வுகளை பாளை லயோலா கான்வென்ட் தொடக்கப்பள்ளி மாணவி ஹரி சம்யுக்தா சீதா தொகுத்து வழங்கினார். ம.தி.தா இந்து கல்லூரி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சோமசுந்தரம், சமூக ஆர்வலர் ஓய்வு பெற்ற ஆசிரியர் திரு செல்வராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருநாவுக்கரசர் நற்செயல் மன்ற துணைச் செயலாளர் கைலாஷ் கட்டாய வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் பள்ளி மாணவியர்களுக்கு NSS மாணவர் தொண்டர்கள் அனைவரும் நூலகத்தின் சார்பில் புத்தகம் பரிசு வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக முதன்மை கல்வி அலுவலர் சிவகுமார் கலந்து கொண்டு நூலகத்தினை பார்வையிட்டார். மன்றத்தின் நற்செயல்களை பாராட்டி கல்வியின் பயனை எடுத்துரைத்து திருஞான சம்பந்தர் கல்வி அறக்கட்டளை சார்பாக வழங்கப்படும் கல்வி உதவி தொகையினை மாணவியர்களுக்கு வழங்கி விழா சிறப்புரையாற்றினார். ம.தி.தா பள்ளி ஆசிரியர்கள் மதன்ராஜ், முருகமுத்துராமன், மன்றத்தின் துணைத் தலைவர் சீதாராமன், பொருளாளர் கோபி, செயற்குழு உறுப்பினர்கள் வேல்டிலிங் மனோகரன், பேச்சிமுத்து, கவிதா, செந்தில் ஸ்டுடியோ செந்தில், முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழா நிறைவாக பள்ளி NSS திட்ட அலுவலர் செந்தில்குமார் நன்றியுரையாற்றினார்.